முக்கூடல் ஆலங்குளம் ரோட்டுக்கு கிழக்க, உடையாம்புளி ஓடை மரிச்சானுக்கு தெற்க, இது வடக்கு அரியநாயகிபுரம் பகுதியில் உள்ள ஒரு லேண்டு. இந்த பாறை அமைப்பு வடக்கு 60 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. இதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ண போகிறோம். முதல் ஸ்கேன் 45 மீட்ரு. இந்த பாறை அமைப்பு தான். இதுக்கு ஆப்போசிட்டாக ஸ்கேன் பண்ணால் கரெக்டான ரிசல்ட்டு கிடச்சிரும். இந்த இங்கிட்டு ஓலை விழுந்து கிடந்தால் அது பக்கத்தில் போகாதீங்க. ஏறக்குறைய வடகிழக்குலேருந்து தென்மேற்கு நோக்கி இது முதல் ஸ்கேன். இங்கே பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு, அதாவது வடக்கு 60 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. 200 மீட்டர் ஆழத்துக்கு முதல் ஸ்கேன் நடக்குது. இவங்க வெளி மாவட்டத்தில் இருந்து இந்த இடம் வாங்கியிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் முக்கூடல் ஆலங்குளம் பாதைக்கு ரோட்டுக்கு கிழக்க உடையாம்புளி ஓடைமரிச்சான் தாளார் குளத்துக்கு இடையில இருக்குது இந்த இடம். இடம் ஜியாலஜிக்கலி இது நல்ல அமைப்புள்ள இடம்தான். கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் இருக்க வாய்ப்புள்ள இடம். ஏன்னா அங்கே ஒரு குவார்ட்சைட்டு ரிட்ஜு ஒன்று கண்டு போய்கிட்டு இருக்கு. அதனால் இந்த பக்கம் தண்ணி ஆழத்தில் தண்ணி கிடைக்கக்கூடிய பகுதி தான். இது வரைக்கும் எந்த போர்வெல் எதுவுமே இல்லை, கிணறு கிடையாது, போர்வெல் கிடையாது. தன் தரையாக அப்படியே இருக்குது. உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு நமக்கு கிடைக்கும். இந்த 200 மீட்ரு ஸ்கேன் பண்ணுறோன்னா 150 மீட்ரு ஆழத்துக்கு நமக்கு ரிப்போர்ட்டு கிடைக்கும். ஏறக்குறைய கரெக்டாக 600 அடி. ரிப்போர்ட்டில் வந்து 300 அடியிலையோ 100 அடியிலையோ அல்லது 200 400 அடியிலையோ தண்ணி இருக்க மாதிரி காட்டும். ஆனால் தண்ணி ஆக்சுவலாக வர்றது முன்ன பின்ன இருக்கும். மிகச் சரியாகவும் ரிப்போர்ட் படி வரும். அதுக்கு முன்னாடியும் தண்ணி வந்துடும், அதுக்கு பின்னாடினாலும் தண்ணி வரும். அதனால் நம்ம எவ்வளோக்குள்ளே ஸ்கேன் பண்ணுறோமோ, இப்போ 600 அடி ஆழம் ஸ்கேன் பண்ணோம்னா அந்த 600 அடி ஆழம் நம்ம போர்வெல் போட்டு பார்த்துடணும். அதுக்குள்ளே உள்ள தண்ணியை தான் அது காட்டப்போகுது. ரிப்போர்ட்டில் 300 அடிக்குள்ளே தான் இருக்குது, அதனால் அதுக்கீழே போர்வெல் போட வேண்டாம்னு கழட்டிடக்கூடாது. 600 அடிக்குள்ளே கண்டிப்பாக அந்த தண்ணி இருக்கும். முதல் ஸ்கேன் முடிவில் 19வது மீட்ரு டிஸ்டன்ஸில், வடகிழக்கு மூலையிலேருந்து 19வது மீட்ரு டிஸ்டன்ஸில் 120 மீட்டர் ஆழத்தில் ஒரே ஒரு பிரேக் கிடக்கு. மேலேருந்து கீழே வரைக்கும் பாறை, கீழே பாறை முறிஞ்சு 120 மீட்டரில் ஒரு பிரேக், ரொம்ப சுமாரான பிரேக், அதை அடையாளம் வச்சுருக்கோம். தென்மேற்கு நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேன். 40 மீட்டருக்கு நமக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். 200 மீட்டர் ஆழம். அந்த வடகிழக்கு மூலையிலேருந்து பார்த்த முதல் ஸ்கேன் 19 மீட்டர் டிஸ்டன்ஸில் 120 மீட்டர் ஆழத்தில் ஒரு பிரேக் வருது.
இது தென்மேற்கு நோக்கி மூணாவது ஸ்கேன், 200 மீட்டர் ஆழம், 45 மீட்டர் லென்த்து, 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். 150 மீட்ரு க்ளீனாக கிடைக்கும். 600 அடி ஆழத்துக்கு இப்போ ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது முதல் ஸ்கேன் அடையாளத்தோட பெட்டராக இருக்குது. அது 19வது மீட்ரு, அதே 19வது மீட்ரு வேறு ஒரு 19வது மீட்ரு ரெண்டாவது ஸ்கேனில் 19 மீட்ரு அடையாளத்தில் வச்சுருக்கோம். அது 120 மீட்ரு முதல் ஸ்கேன் அடையாளம். இது 80 மீட்டர் ஆழத்தில் ஒரு பிரேக் கிடைக்கும். முதல் ஸ்கேனில் உள்ள 120 மீட்டர் ஆழத்தில் கிடைக்கிறத விட இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. குவாட்சைட் அங்கே அங்கே சிதறி கிடக்கு. அங்கே மேற்கே வந்து ஒரு குவாட்சைட் ரிட்ஜ் இருக்குது. அதிலேருந்து எரோடாகி வந்தது தான். ஸோ அந்த குவாட்சைட் ரிட்ஜுங்கிறது வந்து ஒரு நிலத்தடி ஆறு. இவங்களுக்கு வந்து நிலத்தடி நீர் வளம் எப்படியும் இருக்குது. நல்லா அதிக தண்ணி உள்ள இடத்த தான் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். தண்ணி உள்ள இடம் தான் இந்த ஏரியா. ஒன்றுக்கு மேற்பட்ட பாயிண்ட் கண்டிப்பாக அமையும். ஏன்னா அதே சரத்தில் கணக்கில்லாத போர்வெல் பாயிண்ட் பார்த்து கொடுத்துருக்கேன் கவர்மெண்ட்டுக்கு தனியாக இருக்குன்னு. இது தென்மேற்கு நோக்கி நாலாவது ஸ்கேன். மூணாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வரல. ஒரு 60 to 80 மீட்டருக்குள்ளே ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாறை பிரேக் காணப்படுது. அது அநேகமாக 80 அடிக்குள்ள உள்ள ஒரு ஈரம் சகதி கிணறு அடிக்கலாம். பட் இங்கே இடத்தினுடைய நோக்கம் வந்து போர்வெல் போட்டு தண்ணி உருவாக்குறது தான். இது 200 மீட்டர் ஆழம் இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாலாவது ஸ்கேனில் 27.5 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வருது. இது 100 மீட்டர் ஆழத்துக்குள்ள கிடக்கு. இந்த கால் வச்சுருக்கோங்களா. இது அஞ்சாவது ஸ்கேன், 200 மீட்டர் ஆழம். நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்த 4 ஸ்கேன் முடிவில் மூணாவது ஸ்கேனில் மட்டும் அடையாளம் வைக்கல. மீதி 3, 1, 2, நாலாவது ஸ்கேனில் அடையாளம் வச்சுருக்கோம். எல்லாமே ரொம்ப சுமாரான அளவில் தான் தண்ணி கிடைக்கி.
இது அஞ்சாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம். பெரிய வாவு கிடக்கு 80 to 100 மீட்டருக்குள்ளே. ஆனால் ஆல்மோஸ்ட்டு ட்ரையாக இருக்குது, எம்டி கேப்பாக தெரியுது. நச்சுன்னு ஒரு பாயிண்ட் அமையணுமே. நான் அந்த கோட் சைட் ரிட்ஜுன்னு சொல்கிற மேடு, அதான் நிலத்தடி ஆறு.
ஆ ஆ ம்
அதையும் கடந்து நம்ம இடம் இருக்குன்னு நினச்சேன். அதுன்னா நிச்சயம் தண்ணி உள்ள இடம்.
ம் ம்.
அது நிலத்தடி ஆறு. அதை ஒட்டி வரைக்கும் அது நம்ம இடம் இருக்கா?
அதை ஒட்டி இருக்கு அந்த அதான் அந்த இது வரப்பு தான்.
சரி பார்ப்போம். இது ஆறாவது ஸ்கேன். அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 80 to 100 மீட்டரில் ஒரு பெரிய பிரேக் கிடக்கு. ஆனால் அதில் போதிய அளவு தண்ணீர் இல்லை. ஏறக்குறைய எம்டி கேப் மாதிரி இருக்குது. அதனால் அதை அடையாளம் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்தா 5 ஸ்கேன் முடிவில் ரொம்ப சுமாரான தண்ணி வளம் தான் இருக்குது. பெரிய அளவில் பாயிண்ட் ஒன்றும் அமையலை. இந்த மேடு இப்போ மேட்டு பக்கம் வந்துட்டோம், குவாட் சைட். இது குவாட் சைட் ரிட்ஜு. இதனுடைய டிப்பிங் சைடு, அதாவது உட்சரிவு வந்து தென்மேற்கை நோக்கி இருக்கும். ஸோ இந்த இடத்துக்கு தென்மேற்குலேயும் அவங்க இடம் இருக்குன்னு நினச்சி நிலத்தடி நீர்லாம் நல்லா உள்ள இடம்னு சொல்லிட்டேன். ஆனால் இடம் அவருக்கு இதோட முடியுது. இந்த மலைக்கு இந்த பரம்புக்கு கிழக்கையே அவங்க இடம் முடியுது. இப்போ இந்த ஸ்கேன் முக்கியமான ஸ்கேன். இதில் பாயிண்ட் அமையணும். இல்லைன்னா அடுத்த ஒரு ஸ்கேன் அதை பரம்பை ஒட்டி போட்டு அந்த ஸ்கேனில் தான் முடிவில் தான் இருக்குது. இது வரைக்கும் பார்த்த 6 ஸ்கேன் முடிவில் இந்த ஆறாவது ஸ்கேன் இந்த பாயிண்ட்டு தான் முக்கியம். ஏன்னா இந்த குவாட் சைட்டு மேடை நோக்கி நம்ம கிட்ட நெருங்கிட்டோம். அந்த குவாட் சைட்டுடைய ஒரு எஃபெக்ட் இருக்குது. இது வந்து 120 மீட்டர் ஆழத்தில் அந்த பிரேக்கு காணப்படுது. இதில் அடுத்த ஸ்கேன் போடும். போகலாம். இப்போ நம்ம குவாட் சைட்டு ரிட்ஜு மேலே நிற்கும், மேட்டில் நிற்கும். இந்த குவாட் சைட் ரிட்ஜு அப்படியே தென்மேற்கை நோக்கி சரியுது, உட்சரியுது. ஸோ இந்த சரிவில் ஃபுல்லாக நிறைய தண்ணி வரும் இந்த லைன் ஃபுல்லாக. ஆனால் நம்ம இடம் இந்த மேடு வரைக்கும் வரல. இந்த இது இப்போ வரப்போட முடியுது. இது நிலத்தடி ஆறு மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடிய அமைப்பு, பாறை அமைப்பு.
இப்போ பார்க்கக்கூடிய ஸ்கேன் ரொம்ப முக்கியமான ஸ்கேன் இதுவும். இப்போ நாம் நிற்கிறது வடமேற்கு தென்கிழக்கில் இந்த நீரோட்டம் நிலத்தடி ஆறே ஒன்று ஓடிட்டுருக்கு. காரணம் இது வந்து குவாட்சைட், குவாட்சைட்டுங்கிற பாறை தான். இதுதான் குவாட்சைட்டு. நல்ல வெடிப்பு பிளவு சிதைவாக இருக்கும். இந்த சைடு இந்த தென்மேற்கு திசையில் இங்கிட்டு ஃபுல்லாகவே நல்ல தண்ணி வந்துடும் இந்த லைனில். இது வரைக்கும் நம்ம பார்த்த 6 ஸ்கேனுமே கிரானைட்டிக் நைஸுங்கிற பாறையில் பார்த்துட்டு வந்திருக்கோம். அதுவும் டிப்பு இந்த சைடு தென்மேற்கு நோக்கி தான் இருக்குது. அதனால தான் இங்கே ஆழத்தில் கொஞ்சம் பிரேக் வருது. இந்த ஏரியானுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு கிரானைட்டிக் நைஸ் ராக்காக இருந்தாலும் டிப்பு ஆங்கிள் கொஞ்சம் நல்லா இருக்குது, தென்மேற்கு நோக்கி சரியுது. அதனால் ஆழத்தில் வந்து இங்கே தண்ணி கிடக்க வாய்ப்பு. இப்போ 6 ஸ்கேனில் 3வது ஸ்கேனை தவிர மீதி எல்லா இடமும் அடையாளம் வச்சுருக்கோம். எல்லாமே ஆழத்தில் தான் பிரேக் ஆகுது. குவாட் சைட்டில் அமைஞ்சிட்டுனா நிறைய தண்ணி வரும். 4 இன்ச்சு வரைக்கும் இங்கே தண்ணி வர வாய்ப்புள்ள இடம் இது. ஆனால் குவாட் சைட்டு முடிவில் நம்ம இடமும் முடிஞ்சிருது. மற்ற 7 ஸ்கேன்லேயே பெஸ்ட் இடம் இதுதான். அதாவது பரம்பை ஒட்டி உள்ள இந்த இடம் 18 மீட்டர் 75, 18.75 மீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதை விட பெட்டராக இருக்கான இதே சரம் இதுக்கு நேராக பேரலாக இங்கே ஒன்று அங்கே ஒன்று பார்த்தா போதும். இப்போ இருக்கிற பெஸ்ட் இடம் அமைஞ்சிட்டு இந்த இடத்துல போர்வெல் போட்டாலே இவங்க பிரச்சனை முடிஞ்சிடும். இந்த ஒரு போர்வெல்லே இவங்களுக்கு போதுமான அளவு தண்ணி வந்துடும். ஸோ வாட்டர் சைட்டை ஒட்டி இந்த வாட்டர் பாடி இருக்குது. இதில் வந்து 80 மீட்டர் ஆழத்தில் காட்டுது. இன்னும் இங்கே போக போக மேற்கே தென்மேற்கு நோக்கி போக போக ஆழத்தில் போய் கிடைக்கும். இப்போ இதை விட பெட்டராக இருக்கான்னு இங்கே ஒரு ஸ்கேன் எடுக்கலாம், அங்கே ஒரு ஸ்கேன் எடுக்கலாம், அவ்வளோதான் போதும். ஸோ இது 8வது ஸ்கேன் நடக்கு. நம்ம இடத்துலவுடைய மேற்கு பகுதியிலேருந்து கிழக்கு நோக்கி டிரான்ஸ்போர்ட்டர் கருவி இப்போ மேற்க போயிட்டு, ஏன்னா நமக்கு பெஸ்ட்டு ஸ்கேனுங்கிறது 7வது ஸ்கேனுங்கிறது உறுதியாயிட்டு நடுமத்தில் பார்த்த 7வது ஸ்கேன் பெஸ்ட் பாயிண்ட்டுன்னு. அதே சரத்தில் இங்கே வடக்க அந்த சரம் கண்டினியூ ஆகுதா இல்லை அதை விட பெட்டராக இருக்கா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக இந்த 8வது ஸ்கேன் நடந்துட்டு இருக்கு. 7வது ஸ்கேனே ஓரளவுக்கு திருப்தி ஆகிட்டு, இந்த 6 ஸ்கேன் முடிவில் திருப்தியே இல்லாமல் இருந்துச்சு. இந்த குவாட் சைட்டு இந்த மேடை நோக்கி வர வர நல்லா ஆகிட்டே வந்துச்சு. அந்த மேடை பாயிண்ட் அமைஞ்சிட்டு இப்போ அந்த பாயிண்டோட இது பெஸ்ட்டாக இருக்கா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். அதில் நல்ல பாயிண்ட் அமையாட்டினா டெப்த்து அதிகரித்து ஒரு 1000 அடி வரைக்கும் பார்க்கலாம்னு நினச்சேன். இது போதும், 600 அடியே போதும்னு 200 மீட்டர் ஆழம் தான் இப்போ ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ நல்ல மேட்டில் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இவங்க இடம் ஃபுல்லாக கிழக்கு நோக்கி பள்ளமாக இருக்குது. லெவல் டிஃப்ரென்ஸு ஏறக்குறைய ஒரு 10 ஃபீட்டுக்கு மேலேயே இருக்கும். அந்த அளவுக்கு இருக்குது பள்ளம் கிழக்கு. ஸோ இங்கே போர்வெல் போட்டு தண்ணியை அழகாக கிராவிட்டியில் கொண்டு போயிடலாம். அவங்க வெளி மாவட்டத்துலேருந்து இந்த திருநெல்வேலியை நம்பி ஒரு இடம் வாங்கியிருக்காங்க. அவங்க நம்பிக்கை வீண் போகலை. மண் வளமும் நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் பெப்பிள்ஸ் போல்டர்ஸ் நிறைய கிடக்கு. ஆனால் கீழே கொஞ்சம் மண் வளம் நல்லா தான் இருக்கும். நிலத்தடி நீர் வளம் ஒரு பாயிண்ட்டும் அமைஞ்சு போச்சு. இந்த 8வது ஸ்கேனில் அந்த சரம் இங்கே வரல. ஏன்னா அது அப்படியே மேட்டு மேலே ஏறிடுது. அந்த நம்ம இடத்த விட்டு மேற்கு நோக்கி இங்கே வரல, ஃபுல்லாக பாறையாக இருக்குது. இவன் கடைசி முயற்சியாக அங்கே தென் மேற்கு மூலையில் இருந்து பார்க்க போகிறான். அதோடு அங்கே ஸ்கேன் முடியுது. அது இருக்கிறதுல இது வரைக்கும் பார்த்ததில் பெஸ்ட்டு 7வது ஸ்கேன். அதான் அதில் தான் இப்போ இன்றைக்கே போர்வெல் பண்ணி நடக்க போகுது. இது தென்மேற்கு மூலையிலேருந்து 9வது ஸ்கேன் கிழக்கு நோக்கி. அதாவது 7வது ஸ்கேனு இப்போ ரொம்ப பெட்டராக இருக்குது. அதான் பாயிண்ட்டு செலக்ட் ஆகிருக்கு. அதுக்கு நேர வடமேற்கு மூலையிலேருந்து பார்த்த பாயிண்ட்டு எதுவுமே அமையலை. ஏன்னா அந்த பாயிண்ட்டு வந்து அதுக்கு இடையில அந்த கோட் சைட்டு ரிட்ஜை நோக்கி போயிடுது. இப்போ அந்த பாயிண்ட் இங்கே கண்டினியூ ஆகணும். இப்போ கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும்.
இதுதான் வடகிழக்கு மூலையினுடைய முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரொம்ப ரொம்ப சுமார். இது அதை விட பெட்டரான இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட். அது இது மூணாவது ஸ்கேனில் அடையாளமே வைக்கலை. நாலாவது ஸ்கேன்லேயும் பெருசாக ஒன்றும் இல்லை. அஞ்சாவது ஸ்கேனில் பாறை வாவு தான் கிடக்கு. பட்டு தண்ணி போதுமான அளவு தண்ணி இல்லை. ஆறாவது ஸ்கேனில் கொஞ்சம் பரவாயில்லாத ஒரு வெடிப்பு கிடக்கு. இதுதான் ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதுவும் ரொம்ப இதுன்னு சொல்ல முடியாது, பட்டு இருக்கிற பெஸ்ட்டு அதுதான். எட்டாவது ஸ்கேன் ஒன்றுமே இல்லை. ஒன்பதாவது ஸ்கேன்லேயும் சுமாரான ஒரு வெடிப்பு தான். ஒரு நிலத்தடி ஆறு பாறை அமைப்புக்கு கிழக்க இந்த இடம் ஒதுங்கியதால் எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய தண்ணி வளம் உள்ள இடம் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வரலை. அந்த நிலத்தடி பாறை இப்போ கோட் சைட்டுக்கு தென்மேற்கில் வந்து நிறைய தண்ணி வரும். நம்ம இடம் வந்து கிழக்கு வடகிழக்கில் அமைஞ்சதுனால ரொம்ப சுமாரான தண்ணி தான் எதிர்பார்க்கப்படுகிறது.